அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு நம் குடும்பத்தில் இருக்கும் கண் திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு கிழங்கை பற்றி தான் வந்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த கிழங்கை வாசலில் கட்டினால் கண் திருஷ்டி எதுவுமே அண்டாது. சரிங்க, வாங்க இப்ப அது என்ன கிழங்கு, அதன் பயன்கள் என்ன, அதற்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். பொதுவாகவே கண் திருஷ்டி என்பது எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏற்படக்கூடிய ஒன்றுதான் என்றும் சொல்லலாம். அவற்றை நாம் முறையாக பரிகாரங்களை செய்து சரி செய்து கொள்வது ரொம்பவும் அவசியமாக சொல்லப்படுது. இல்லைன்னா பாத்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படாமல் கஷ்டங்களும் கோபதாபங்களும் சண்டை சச்சரவுகளும் அதிகமாகவே இருக்கும். இந்த மாதிரி உள்ள கண் திருஷ்டியை நீக்குவதற்கு பல பரிகாரங்கள் இருக்கின்றது. அவற்றில் ஒன்றுதான் இந்த ஆகாச கருடன் கிழங்கு. இந்த கிழங்கின் பெயர் ஆகாச கருடன் கிழங்கு. இந்த கிழங்கை வாங்கி வீட்டு வாசல்ல கட்டினால் கண் திருஷ்டி எதுவும் அண்டாது என்று சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த கிழங்கை எந்த நாளில் எப்படி வாங்கி கட்டினால் கண் திருஷ்டி விலகும் என்பதைத்தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். கண் திருஷ்டி விலகுவதற்கு நம்ம முன்னோர்கள் காலத்தில் இருந்தே பல பொருள்களை எல்லாம் நம்ம வீட்டு வாசலில் கட்டி தொங்க விட்டிருப்போம். கற்றாழை, படிகாரம் என்ற கல், எலுமிச்சம்பழம் மற்றும் காய்ந்த மிளகாய், இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் கண் திருஷ்டியை போக்குவதற்கு நம்ம வீட்டு வாசலில் கட்டி விட்டிருப்போம். அவற்றில் ஒன்றுதான் ஆகாச கருடன் கிழங்கு. இதுவும் அதாவது ஆகாச கருட கிழங்கு அப்படிங்கிறதும் ஒரு கிழங்கு வகையான கிழங்கு தான். இவற்றை நாம வந்து ஒரு கயிற்றுல கட்டி நிலைவாசலில் கட்டும் பொழுது அதற்குரிய சக்தியால் வீட்டில் தீய சக்திகள் எதுவுமே அண்டாது. அதனால் கண் திருஷ்டிகள் வந்து அனைத்தும் விலகும். இதே போன்று பல பேரும் வாங்கி தங்களுடைய வீடுகளில் கட்டியிருக்காங்க. அப்படி கட்டும் பொழுது சில வழிமுறைகளை நாம பின்பற்றுவது மிகவும் அவசியம். அந்த வழிமுறைகளை நாம் பின்பற்றினால்தான் அதனுடைய முழு பலனையும் நம்மளால வந்து பெற முடியும். ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு விதமான வழிமுறைகள் வந்து இருக்கின்றது அல்லவா? அதனால இந்த வழிமுறைகளை நம்ம தெரிந்து கொண்டு நம்ம பின்பற்றினால்தான் நம்மால் முழுமையான பலன்களை பெற முடியும். அந்த வகையில பார்த்தால் இந்த ஆகாச கருடன் கிழங்கை எப்படி வீட்டு வாசலில் கட்ட வேண்டும் என்பதை முதலில் நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த கிழங்கை வந்து எந்த நாள் வேண்டுமானாலும் வந்து நம்ம கடையிலிருந்து வாங்கி வந்துடலாம். ஆனா நிலைவாசலில் கட்ட வேண்டும் அப்படின்னு நினைச்சால் போதும், உடனே அது அமாவாசை முடிந்த மூன்றாம் பிறையான வளர்பிறை அன்றுதான் வாசலில் கட்ட வேண்டும். அவ்வாறு கட்டுவதற்கு முன்பு நாம் இந்த கிழங்கை மூன்றிலிருந்து ஒரு நான்கு மணி நேரம் தண்ணீர்ல வந்து நல்லா ஊற வச்சுக்கணும்.
குறைந்தபட்சம் ஒரு ஹாஃப் அ டே, ஒரு அரை நாள் முழுவதும் வந்து நல்ல தண்ணீர்ல வந்து ஊற வச்சுக்கணும். பின்பு நம்ம அந்த கிழங்கை முழுவதும் மஞ்சள்ல வந்துட்டு பூசிக்கணும். அதற்கு பிறகு ஒரு இருபத்தி ஏழு முறை வந்து அந்த குங்குமத்தினால நம்ம வந்து பொட்டு வைப்பது, அதுவும் அந்த கிழங்கை சுற்றிலும் வைப்பது ரொம்பவும் நல்லது. இவ்வாறு பொட்டுகள் வைத்த பிறகுதான் வீட்டு வாசலில் இந்த கிழங்கை வந்து கட்டி நம்ம தொங்க விட வேண்டும். இப்படி இந்த மாதிரி நம்ம செய்தால் மட்டும்தான் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் அனைத்தும் முழுவதுமாக விலகும். மேற்படி எந்த விதமான தீய சக்திகளும் நம்முடைய வீட்டிற்குள் அண்டாது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்வில் நாம் தினமும் பூஜை வந்து பண்ணும்போது இந்த கிழங்கிற்கும் வந்து ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் இப்படி காமித்து நம்ம தெய்வத்திற்கு சமமாக வந்து பாவித்து வழிபாடு வந்து நம்ம செய்ய வேண்டும். அதற்காக ஏதோ ஆகாச கருடக்கிழங்கை நம்ம பார்த்தோம், அதனால வாங்கினோம், கட்டிட்டோம் என்று இல்லாமல் அதற்குரிய வழிமுறைகளை நாம் முறையாக பின்பற்றினால் போதும். கண்டிப்பாக நமக்கு நல்ல முறையில் அதற்கு உண்டான பலனை நம்மளால் நிச்சயம் வந்துட்டு அடைய முடியும். இந்த ஒரு பதிவானது பிடித்திருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.